விழாவினை சிறப்பிக்கவிருக்கும் இந்திய உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாண்புமிகு துரைசாமி ராஜு அவர்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இமாச்சல பிரதேஷ் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்று ஓய்வு பெற்றார்கள். 2000 முதல் இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்கள். 2004ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற பின் இந்திய ரயில்வே மேல்முறையீட்டின் மன்றத்தில் தலைவராக நியமிக்கப்பட்டு 5 ஆண்டுகள்.
செட்டிநாட்டு அரசர் டாக்டர் முத்தையவேலு அவர்களின் திருமணமான டாக்டர் MAM Ramasamy அவர்களால் அறிவிக்கப்பெற்ற வண்ணம் மூவர் அடங்கிய தேர்வுக்குழுவினால் 2011ஆம் ஆண்டின் பரிசை தகுதி வாய்ந்தவருக்காக தேர்வு செய்யப்பெற்ற பத்மஸ்ரீ திருமதி சுதா ரகுநாதன் அவர்களுக்கு இப்பரிசினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
திரு MAMR முத்தையா அவர்கள் எடுத்து கூறினார்கள். அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். தமிழுக்கு, தமிழ் இசைக்கு அவர்கள் தன்னுடைய வம்ச வரலாற்று பரம்பரைக்கு ஒரு சிம்பல் வைத்து அதில் கூட அவர்கள் பொருள் ஈட்டுதல், பாதுகாப்பது, வகுப்பது என்ற.